என் அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? My V three ads பார்த்து நம்ம பணம் சம்பாதிக்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்ட நம்மளுக்கு வந்து இப்போ ஒரு ஏமாற்றம் இருக்குது அப்படிங்கக்கூடிய நான் வீடியோ நான் வந்து நேற்று நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இப்போ my we த்ரீயோட நிலைமை வந்து இப்போ மாறிக்கிட்டு இருக்குங்கிறதையும் நான் போட்டிருக்கேன். ஏன்னா ஒரு கட்டத்தில் வந்து ஆதரவாக தெரிவிச்சுக்கிட்டு இருக்கிற நம்ம இப்போ வந்து ஆன்டியா நம்ம போடுறதுக்கான காரணமும் இருக்குது. காரணம் என்னென்னு கேட்டீங்கன்னா, நம்ம சொல்கிறது விதை போட்டிருக்கோம், விதை தான் முளைச்சி வந்துட்டு அது செடி, செடியை வந்து பெருசாக போட்டால் மரம் அப்படின்னு மாற்றிக்கிறோம்ல. அந்த நிலைப்பாடில் வந்து my V three ads பார்த்து நம்பி இருக்கக்கூடிய அறுபத்தி ஒன்பது குடும்ப லட்சம் குடும்பத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு இப்போ பன்னெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் மக்களுக்கும் அன்பு வேண்டுகோள் ஒரு வீடியோவா அந்த வீடியோவை நான் போட்டிருக்கிறேன். இதில் வந்து ஒரு கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு நைன்டி பர்சன்ட் உங்களுக்கு புரிஞ்சிடும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா அந்த டீட்டெயில்ஸ் நான் சொல்ல காத்திருக்கேன். அது மட்டும் இல்லாமல் புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நண்பர்களே, my V three ads பார்த்து சம்பாரித்து மிகப்பெரிய அளவில் வந்து வீடு கட்டினவங்க, நிலம் வாங்கினவங்க, கார் வாங்கினவங்க நல்ல நிலைமையில இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் my V three குடும்பத்துக்கு ஒரு பெரிய புயல் அடிச்சது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் மாதம். அதுலேருந்து கம்பெனியை வந்து மூடக்கூடிய சூழ்நிலையில் இருக்குது. எல்லாருமே நான் பார்த்துருக்கேன், ட்ரெயினில் சரி ரோட்டில் சரி எல்லார் கையிலையுங்க ஒரு அஞ்சு பேர் போனாங்கன்னாக்கா நாலு பேர் கையில் வந்து my V three ads ஓடிக்கிட்டே இருக்கும். ஆன் பண்ணிட்டு அப்படியே உட்காந்துக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் ஸ்கேப்சா ஆன் பண்ணி நம்பரை இது பண்ணோன்னே உங்களுக்கு ஆறு ரூபா, எட்டு ரூபா, பத்து ரூபா அப்படின்னு சொல்லிட்டு ஆட் ஆகிக்கிட்டே இருக்கும். நான் பார்த்துருக்கிறேன், கிட்டத்தட்ட ஒரு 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 மணி நேரத்தில் இரநூறுவா முந்நூறுரூவா சம்பாரிச்சவங்களாம் இருக்கிறாங்க. ஒரு நாளைக்கு ஐநூறு ரூபாயிலேருந்து பதினஞ்சாயிரம் ரூபாய் சம்பாரிச்ச இந்த குடும்ப உறுப்பினர்கள்ல வந்து மகிழ்ச்சியா இருக்கிறவங்க எனக்கு நல்லா தெரியுது, நம்ம கூட சேர்ந்துடலாம் அப்படின்லாம் நான் ஆசைப்பட்டேன். ஆனா அவங்க குடும்பத்துல ஒரு புயல் அடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட ஒரு ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு ஐநூறு ரூபாயில ஸ்டார்ட் பண்ணி கிட்டத்தட்ட வந்து ஒன்றரை லட்சம் ரூபாய் வரைக்கும் முதலீடு பண்ணியிருக்காங்க, மூணு லட்சம் ரூபாய் முதலீடு பண்ணியிருக்கிறாங்க. முதலீடு பண்ண அவங்களுக்கு ஹெல்பர் ப்ராடக்ட்டும் கொடுத்துருக்காங்க, அவங்களுக்கு கமிஷன் கொடுத்துட்டு இருக்காங்க, இன்சென்டிவ் கொடுத்துட்டு வேற லெவல்ல ஒவ்வொரு டாப்பை போய் பண்ணிக்கிட்டே இருக்கிறது வந்து பேசிக் பிளான்லேருந்து golden plan, platinum plan, diamond plan, இந்த பிளானுக்கு மாற மாற அவங்களுக்கு வந்து இன்க்ரிமெண்ட், அவங்களோட இன்க்ரீஸ் ஆகிட்டே இருந்த அவங்க நாலேஜ் மட்டும் இல்லை, சேல்ஸ் ப்ரொடக்ஷனுடைய நாலேஜ் அண்டு அவங்களுடைய இன்கம் வருமானம் எல்லாமே வந்து வேற லெவலுக்கு போய்கிட்டு இருந்த சூழ்நிலையில தான் காற்று அடிச்சு ஓஞ்சிருக்குது. அந்த புயல் அடிச்சு ஓஞ்ச அந்த அமைதியான சூழ்நிலையில கைது பெட்டப்பட்டார் நம்ம எம்டி சக்தி ஆனந்தன் அவர்கள் தான். நம்ம எம்டி நான் சொல்றேன், இங்கேருந்து எந்த அளவுக்கு உங்களுக்கு உரிமை எடுத்திருக்கேன் அப்படிங்கிறது தெரியும். அதே சமயம் இல்லை அவர் மேல நிறைய புகார்கள் வந்துட்டு இருக்கு. நாலு பிரிவின் கீழே வந்து இஓடபிள்யூ அதிகாரிகள் வந்து கைது பண்ணினாங்க. அந்த கைது பண்ண அடிப்படையில் அவர் வந்து பெயிலில் வெளியே விட்டுருக்காங்க, ரிலாக்ஸேஷன் பெயிலும் கொடுத்துருக்காங்க. அடுத்த மாசத்துலேருந்து இன்னும் சொல்ல போனாக்கா மே மாசத்துலேருந்து அவங்க மாசம் மாசம் கையெழுத்து போடக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இருக்கிற அடிப்படையில் கம்பெனி திறக்குமா திறக்காதா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருக்காங்க. அந்த திறக்குமா அப்படின்னு கேட்கறவங்க யார் தெரியுங்களா? அன்றாடம் கட்சிங்க, ரோ நடைப்பட வியாபாரிகள், பழக்கடை வச்சிருக்கிறவங்க, கொத்தனார் கூலிக்கு வேலைக்கு போறவங்க, சித்தாள் வேலை செய்யறவங்க, அன்றாடம் ஒரு கடையில் வேலை பார்க்குறவங்க, பேக்கரியில் வேலை பார்க்குறவங்க, மளிகை கடையில் வேலை பார்க்குறவங்க நிறைய பேர் வந்து முதலீடு பண்ணியிருக்கிறாங்க. ஸோ முதலீடு பண்ணி ஏமாந்துக்கிட்டே தான் நம்ம இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு வருத்தமான செய்தி அந்த வீடியோ சொன்னேன். ஏன்னா ஸ்கேம் வீடியோ வந்து நம்ம நிறைய போட்டிருக்கோம். உதாரணத்துக்கு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா பிஎஸ்சிஎல் நான் ஃபர்ஸ்ட் போட்டேன். கிட்டத்தட்ட இந்திய அளவில் வந்து ஒரு லட்சம் கோடியை வந்து ஆட்டையை போட்டுட்டு போனார் அவங்களுடைய அந்த நிறுவனம். கிட்டத்தட்ட எட்டு வருஷமா அந்த மக்களுக்கு இந்த பணம் கிடைக்கல அப்படிங்கக்கூடிய ஒரு வேதனையான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதே மாதிரி ஐஎஃப்எஸ், ஆருத்ரா, எல்ஃபின் எல்காம், ஆறு ராகத் பஸ் சர்வீஸ் எல்லாமே ஆட்டையை போட்டுட்டு போன நிலைமையில தான் மைவி த்ரீ அந்த லெவலில் வந்துருச்சா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கும் ஒரு சந்தேகம் வந்திருக்கு. சார் நீங்க ஏன் சந்தேகப்படுறீங்க? நேற்று பேர் நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல என்ன வந்து திட்டிருக்கீங்க. அந்த திட்டுதல் வந்து நான் வந்து நான் வந்து வருத்தம் அளிக்கல. உங்க அன்போன் வெளி வெளிப்பாடு உரிமையில வரமா கையை தட்டி கொண்டாடுனால ஏன் இப்படி செய்யறேன்னு சொல்லிட்டு உங்களை வந்து தட்டி கொடுக்குற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அன்பின் வெளிப்பாடு, நீங்க வந்து ஏமாந்துருக்கீங்க அப்படிங்கிறத விட நீங்க ஏமாத்தப்பட்டிருக்கீங்க. கரெக்டா? நீங்க ஏமாத்தப்பட்டிருக்கீங்க. பக்கத்துல நேபர்ஸ்லாம் அதான் சொல்றாங்க, அண்ணா நீங்க கரெக்டா தானே பேசிக்கிட்டு இருந்தீங்க, இப்போ ஏன் நீங்க எதிர்ப்பா பேசுறீங்க? நிலவரம் அப்படி போய்கிட்டு இருக்கு. ஏன்னா விதையை தான் நம்ம போட்டுக்கிட்டு இருந்தோம், விதை விதை விதைன்னு சொல்லிக்கிட்டு இருந்தோம். இன்னைக்கு செடி முளைச்சிருக்கு, செடி முளைச்சிடுச்சு முளைச்சிடுச்சு நாளைக்கு மரமா போயிடுச்சு. முளைச்சதுக்கு அப்புறம் தான் தெரியுது அந்த மரம் வந்து காய்க்கும் மரம் அல்ல, அது வந்து வீணான மரம் அப்படின்னு தெரிஞ்சிடுச்சு. அப்படிங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் வந்து ரிலாக்ஸேஷன் பெயிலில் வந்து இப்போ இருக்கிறார் எம்டி. அவருக்கு வந்து மேலே வந்து இப்போ ஒரு புதுசாக செய்தி என்ன வந்திருக்குன்னு கேட்டீங்கன்னா, கேரள உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சில நண்பர்கள் கேரளாவில் இருக்கிறாங்க, ஆந்திராவிலையும் சில அப்படி இருக்கிறாங்க தான் சொல்லிட்டு புதிய செய்திகள் வந்துகிட்டு இருக்குது. நெக்ஸ்ட் வந்து நாலாயிரம் பேர் புகார் அளிக்கிறதுக்கு கேரளாவில் இருக்கக்கூடிய இஓடபிள்யூ அதிகாரிகள்கிட்ட முன் வர்றதுனால, இவங்க தமிழ்நாட்டில் வந்து கம்பெனி நடத்துனதுனால கோயம்புத்தூரில் தமிழ்நாட்டில் தான் இந்த கம்ப்ளைண்ட் எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள திருப்ப திருப்பி அனுப்பியிருக்கிறதாகவும் புதிய செய்திகள் வந்துட்டு இருக்குது. இது என்ன நடந்துகிட்டு இருக்கு இப்போ? இந்த காரணம் அப்படி போய்கிட்டு இருந்தா என்னதான் முடிவு, எண்ட் ஆஃப் பாயிண்ட் இப்போ அப்படின்னு சொன்னாக்கா கண்டிப்பா இது எண்ட் ஆஃப் பாயிண்டே கிடையாது, இது போய்கிட்டே தான் இருக்கும். பிஎஸ்எல் எப்படி எட்டு வருஷமா இழுத்துக்கிட்டு இருக்குதோ, எல்ஃபின் எல்காம் எப்படி ஆறு வருஷமா இழுத்துக்கிட்டு இருக்குதோ, ஆருத்ரா வந்து எப்படி வந்து ஏழு எட்டு வருஷமா நடந்துகிட்டு இருக்குதோ, ராகத் பஸ் சர்வீஸ் அஞ்சு வருஷமா நடந்துகிட்டு இருக்குதோ, அதே மாதிரி மைவித்ரியோட ஆட்ஸ் பார்த்து விளம்பரம் சம் பார்த்து சம்பாதிச்ச மக்களுக்கு ஒரு ஏமாற்றத்தை கொடுத்துருந்தாலும் இப்போ ஒரு வருஷம் ஆயிடுச்சு இல்லையா? உண்மையா இல்லையா? என்னை திட்டுறதுனால நான் வருத்தப்படலை, கண்டிப்பா நீங்க திட்டுங்க. அதாவது முதலீடு பண்ணணவங்களும் திட்டுறாங்க, முதலீடு பண்ணி ஏமாந்து கஷ்டத்துல இருக்கிற அந்த அதாவது நம்ம வந்து இஓடபிள்யூ அதிகாரிகள்ட்ட போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க போறாங்கல்ல, அவங்களும் திட்டுறாங்க. நீங்க வந்து வீடியோ வந்து பாசிட்டிவா நீங்க போட்டீங்கன்னா எப்படி கம்ப்ளைண்ட் கொடுக்க வருவாங்க? சரி, நீங்க நீங்க நான் நம்பிக்கிட்டு இருக்கோம், நீங்க ஏன் நெகட்டிவா கொடுக்குறீங்க? ரெண்டு பேருக்குமே நான் அதுதான் சொல்றேன். அதான் சொல்றேன், விதை விதைச்சிட்டு மரம் தான் முளைக்கும், மரம் முளைச்சது காய் காய்க்கும், காய்க்கக்கூடிய மரமா காய்க்காத மரமான்னு சொல்லிட்டு ஒரு வருஷத்துக்கு அப்புறம் தானே தெரியுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச்லேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் வரைக்கும் யாருக்குமே எதுவுமே கிடைக்கலையே, எந்த விதமான கல் செங்கல்லையும் எடுத்து வைக்கல அப்படிங்கக்கூடிய சூழ்நிலையில தான் my V three ads Sakthi Anandan கூட நமக்கு நல்ல ஒரு மரியாதை இருந்தாலும் நல்ல ஒரு லட்சியம் வெல்வது நிச்சயம், அந்த ஒரு தாரக மந்திரத்தை மையப்படுத்தி அவர் மிகப்பெரிய ஒரு கோட்டையை கட்டினாரு. நாமளே எத்தனை தடவை நம்ம அவருடைய கோட்டைக்கு வந்து உறுதுணையாக தூணாக நம்ம இருந்திருக்கோம். நானும் நீங்களும் இருந்திருக்கீங்க. இப்போ வந்து அந்த சூழ்நிலை சரியில்லாத சூழ்நிலையில தான் இஓடபிள்யூ அதிகாரிகள்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஸோ சில நண்பர்களுக்கு வந்து அவர் வேற வேற உதவிகள் பண்ணியிருக்கிறார். மருத்துவ உதவி, கல்வி உதவி, இன்னும் சொல்ல போனாக்கா ஒரு சிரமத்தில் இருக்கிறவங்களுக்கு ம மனிதாபிமான அடிப்படையில் நிறைய உதவி பண்ணக்கூடிய உதவி உதவி செய்யக்கூடிய மனிதர் தான் எம்டி சக்தி ஆனந்தன் அவர்கள். ஆனால் அவருடைய கம்பெனி இப்போ இழுத்து மூடி இருக்கிற அடிப்படையில் ரெண்டாயிரத்தி அறநூறு கோடி ரூபாய் மக்கள் முதலீடு பண்ணியிருக்கிற அந்த நிறுவனம் இப்போ வந்து டோட்டல் மெம்பர்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட வந்து அறுபத்தி ஒன்பது லட்சம் பேர் சொல்கிறாங்க. அது அறுபத்தி ஒன்பது கரண்ட் மெம்பர்ஸ் பன்னெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் பேர் இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் எம்டி என்ன சொல்றாருன்னா ரெண்டு ரெண்டாயிரத்தி முந்நூறு கோடி நான் மக்களுக்கு திருப்பி கொடுத்துட்டேன், இருக்கிறது இன்னொரு முந்நூறு கோடி அதையும் வந்து இஓடபிள்யூ அதிகாரிகள் வந்து லாக் பண்ணி வச்சிருக்கிறாங்க அப்படின்லாம் சொல்றாங்க. எது எப்படியா இருந்தாலும் சரி, தவறு செஞ்சவங்களை தண்டிக்க செய்யறதா ஒரு நிபந்தனை நிலைமை, அதுதான் உண்மை. கடவுளா இருக்கட்டும், அரசா இருக்கட்டும், நீதிமன்றமா இருக்கட்டும், உலகத்துல வந்து வேர்ல்டுல செகண்ட் காவல்துறைன்னு போற்றப்படக்கூடிய தமிழ்நாடு காவல்துறை அவங்களுக்கும் சரி, எங்க தவறு நடந்தாலும் சரி உடனே தட்டி தூக்கிடுவாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு நம்பிக்கையில தான் இந்த சக்தி ஆனந்தனுடைய அந்த கூட்டத்தில் இருக்கக்கூடிய மெம்பர்ஸ் எல்லாருக்குமே ஒரு செக் வச்சிருக்காங்க, முற்றுப்புள்ளி வச்சிருக்காங்க கூடிய ஒரு வருத்தமான செய்தியை தமிழக மக்களே மைவித்திரியில முதலீடு பண்ணிக்கிட்டு காத்திருந்து இந்த பணம் கிடைக்குமா கிடைக்காதுன்னு வேதனையோடு இருக்கக்கூடிய அன்பு சகோதர சகோதரிகளுக்கு இந்த வீடியோ போட்டிருக்கேன். ஏதோ ஒன்று நல்லது நடந்துராதா, மறுபடியும் அதுதான் சொல்றேன். ஒன்று இப்படியே போயிட்டு கடைசியில வந்து ஏதோ ஒரு செக் வைக்கிறீங்களே அப்படின்னு சொன்னாக்கா கண்டிப்பா அந்த காய்க்காத மரம் பூத்துறாதா, பூத்து காய்க்காதா, காய்ச்சி கனியாதா அப்படிங்கக்கூடிய ஏக்கம் எனக்கு இருக்கிற மாதிரி உங்களுக்கும் அப்படியே இருக்கும். உங்கள் சகோதரனா நல்ல செய்திகள் ஏதாவது வர பட்சத்தில் கண்டிப்பா உங்களுக்கு தெரியப்படுத்துறேன். இருந்தாலும் மக்களை ஆறுதல் படுத்திங்க, வரும் வராது வராது ரெண்டுல ஒன்று முடிவு பண்ணிக்கோங்க. ஏன்னா வரும் வரும் வரும்னு நினச்சிக்கிட்டு இருந்தாலுங்க நமக்கு வந்து ஹெட்டேக் அதிகமாகவும் உடல் ரீதியாக மன ரீதியாக பாதிக்கப்படும். இருந்தாலும் ஒரு எட்டு நிமிஷம் இந்த வீடியோ நான் போட்டிருக்கிறதுக்கு நீங்கள் பொறுமையாக பார்த்ததுக்கு உங்களுக்கு நன்றி. ஏதாவது புதிய செய்திகள் வந்துச்சுன்னா, பழம் பழுக்க ஆரம்பிச்சிச்சுன்னா, பூ பூக்க ஆரம்பிச்சிச்சுன்னா கண்டிப்பாக நான் உங்ககிட்ட நான் சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி யூடியூப் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்க நண்பர்களே. புதிய சிந்தனையோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.